ஓம் சாந்தி. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வசியம் செய்ய முடியும், அல்லது ஒரு சொல்கிறாங்களே ஹிப்னடைஸ் பண்ண முடியும், மெஸ்மரிசம் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேரை நம்ம நல்லவங்களாக இந்த உலகத்தில் மாற்ற முடியும். நிறைய போதைக்கு அடிமையானவர்களை இல்லை ரொம்ப தீய பழக்கங்கள் சுபாவம் நிறைஞ்சவங்களையெல்லாம் மாற்றிடலாம். ஆனால் அப்படி கிடையாது. பிரம்மா குமாரிகள் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக ஒரு இயக்கமாக இருக்குது. தியான பயிற்சியை மனதிற்கான ஒரு பயிற்சியை சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்குது. இதில் யாரும் யாரையும் வசியம்லாம் செய்வதில்லை, செய்யவும் முடியாது. இங்கே நமக்கு ஒரு ஆன்மீக ஞானம் கற்றுத்தரப்படுது. நம்மளோட மன வலிமையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஞானம், ஒரு படிப்பு, ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கை கல்வி கற்றுத்தரப்படுது. இதை யார் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிறாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள் வரணும், நல்ல ஒரு குணங்கள் வளரணும், வரக்கூடிய பிரச்சனை சூழ்நிலைகள் இதெல்லாம் கடந்து போகிறதுக்கான ஒரு will power, மனோ வலிமையை வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏதாவது ஒரு மனப்பயிற்சி கண்டிப்பாக தேவையாக இருக்குது. ப்ராக்டிசஸ் தேவையாக இருக்குது. மனதிற்கான ப்ராக்டிசஸ், கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அதிகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தேவையாக இருக்குது. அந்த மாதிரி பயிற்சிகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான், ஒரு ஆன்மீக கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் பிரம்மா குமாரிகளோட இயக்கம். இதில் நாம் கற்றுக்கொண்டு சுய விருப்பத்தோடு நம்மளை மாற்றிக்கிறோம். நம்ம தூய்மையான உணவுக்கு மாறுவோம், வெஜிடேரியனுக்கு மாறுவோம், இல்லை நம்ம குணங்களை மாற்றிக்கொள்வோம். நம்ம நிறைய சினிமா பார்க்குறத, நெகட்டிவான விஷயங்கள் உள்ளே போகிறத நம்ம தவிர்த்து கொள்வோம். அப்போ நம்மளோட மன வலிமை நல்லாயிருக்கும் அப்படின்னு சுய விருப்பத்தோட தீய குணங்களை விடுவோம், தீய பழக்கத்தை விடுவோம் அப்படின்னு சுய விருப்பத்தோட மாறுவது தான் இங்கே இருக்கே தவிர மற்றபடி யாருமே யாரையும் வசியம் செய்ய முடியாது. ஓம் சாந்தி.